அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இயல் 23 இறை சொற்றொடர் 50 மற்றும் 52. யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவர் இருந்தார். அவர் தலைமை சங்க உறுப்பினர், நேர்மையாளர், நல்லவர். அவர் பிலாத்துவிடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, அடக்கம் 14ஆம் நிலை அடக்கம் என்ற சிந்தனையில் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். குற்றவாளிகளிடையே குற்றவாளியாய் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டார். இயேசுவினுடைய இந்த இறப்பிற்கு பின் அடக்கத்திற்கு இரண்டு செல்வந்தர்கள் ஈடுபட்டார்கள். ஒருவர் நிக்கேதேமு, இன்னொருவர் யோசேப்பு. நிக்கேதேமு ஒரு பரிசேயர், ஒளியை தேடி இருளில் வந்தவர். ஒளி அணைந்த பிறகு இருளில் அடக்கம் செய்வதற்காக வருகிறார். நன்றி கடனாக 30 கிலோ சந்தனத்தூளும் வெள்ளை போலமும் கொண்டு வந்தவர். யோசேப்பு நேர்மையாளர், நல்லவர். பிலாத்துவிடம் சென்று இயேசுவினுடைய உடலை கேட்கும் அளவுக்கு செல்வம் படைத்தவர். இயேசுவினுடைய அடக்கத்திற்கு, இயேசுவை அடக்கம் செய்வதற்கு தன்னுடைய கல்லறையை கொடுக்கும் அளவுக்கு செல்வம் மிகுந்தவர். இந்த இருவருமே இயேசுவினுடைய உயிர்ப்பை அறியாதவர்கள். இன்னும் 3 நாளில் இந்த கல்லறை வெறுமையாக்கப்படும் என்பதை உணராதவர்கள். மரணம் முடிவென்றால் மனித வாழ்வில் அர்த்தம் இல்லை, விசுவாசத்திற்கு உயிரில்லை. பாலஸ்தீனா பின்னணியில் அடக்கம் செய்யப்படும் எந்த உடலையும் நன்கு வாசனை துணி திரவியங்களால் பூசி துணிகளால் கட்டி அடக்கம் செய்வார்கள். இந்த அடிப்படையில்தான் லாசரையும் கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். இப்பேற்பட்டவரை சந்திக்க இயேசு ஆசைப்பட்டார். இந்த லாசரை போலவே நாமும் பல்வேறு கட்டுக்களால் கட்டப்படுகின்றோம். நாற்றம் எடுக்கும் அளவிற்கு நம்முடைய கட்டுக்கள் இன்றும் இருக்கின்றன. வாழ்க்கையில் செத்தவர்களாகவே இந்த கட்டுக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இயேசு நம்மை சந்திக்க ஒவ்வொரு நாளும் நற்கருணை வடிவிலே வருகிறார். இந்த நற்கருணை வடிவிலே வரும் இயேசு நம்மை நாற்றம் எடுக்கும் இந்த கட்டுக்களிலிருந்து நம்மை விடுவிக்கவே வருகிறார். இயேசுவினுடைய அடக்கத்தில் நம்முடைய கட்டுக்களை அவிழ்த்து நம்மிடம் இருக்கின்ற தீமைகளை அகற்றி அதை அதில் அடக்கம் செய்வோம். நம்முடைய தீமைகளை அதை அடக்கம் செய்து இயேசுவினுடைய உயிர்ப்போடு சேர்ந்து நம்முடைய ஆன்மாவும் உயிர்ப்பு பெற முயற்சி செய்வோம்.
சிந்தனை: கட்டுக்களை பட்டியலிடுவோம். இன்று காரணங்களை அலசி பார்ப்போம். ஏதாவது ஒரு கட்டிற்கு இன்றைய நாளில் புதைப்படுவோம். ஜெபம். கடந்த காலங்களில் நம்முடைய கட்டுக்களில் விடுபட முயற்சிக்காததற்காகவும், கடந்த பலிகளில் இயேசுவோடு சேர்ந்து இறக்காததற்காகவும், இரக்கமற்ற செயல்களை செய்து வாழ்ந்து கொண்டிருப்பதற்காகவும் மனம் வருந்தி இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு இயேசுவின் உயிர்ப்போடு நாமும் உயிர்ப்பு பெற முயற்சி செய்வோம். ஆமென்.